அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ சக்தி கிரேனோட பதினஞ்சு டன் அறுபத்தஞ்சு அடி கிரேனோட ஃபுல் டீட்டெயிலை பார்ட் பை பார்ட் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம முதல்ல இந்த பக்கம் பூம்லேருந்து வருவோம். ஓகே, ஸோ இந்த மிஷினில் வந்து பூம் வந்து அறுபத்தஞ்சு அடி பூம் ஃபிட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ ஒவ்வொரு பார்ட்டுமே ஒவ்வொரு பூமுமே நல்லா பிளேட்டுமே ஹெவி டியூட்டியாக கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்கள், இந்த ஹூக்கு முதல்ல இந்த ஹூக் பார்ப்போம். இந்த ஹூக் பாருங்கள் எவ்வளோ பெருசாக ஹெவி டியூட்டியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஹூக்கெல்லாம் இருபத்தஞ்சி டன்னு முப்பது டன்னுக்கு அதில் வர்ற ஹூக் மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க சக்தி கிரேனில். பாருங்கள், இதில் சிக்ஸ் ஃபால் ரோப்பு பாருங்கள், சிக்ஸ் ஃபால் ரோப் ரோப் கொடுத்துருக்காங்க ஹெவி டியூட்டியாக. இந்த ஹூக்கெல்லாம் பாருங்கள் ஹெவி டியூட்டியாக கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இந்த பிளேட்டெல்லாம் கூட அந்த பூமோட ஒவ்வொரு பிளேட்டுமே நல்லா ஹெவியாக கொடுத்துருக்காங்க. அட்லீஸ்ட் இதெல்லாம் ஒரு ஒம்பது டு பத்து எம்எம் திக்னஸ் இருக்கிற பிளேட்டு கொடுத்துருக்காங்க. ரோப்பும் நல்லா பிராண்டட் கம்பெனியோட உஷா மார்டின் கம்பெனியோட ரோப்பு. ஓகே, அதே மாதிரி இதில் ரெண்டு ஹோல்ஸ் இருக்குது. இந்த மேன் பாஸ்கெட் மாட்டுறதுக்காக அதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இந்த லாஸ்ட்டு ஹூக்கில் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் டன் தூக்க முடியுமா இதில் காமிச்சிருக்காங்க, அந்த ஸ்டிக்கர் போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ அதே மாதிரி இதில் வந்து நாலு பாட்டு பூம், நாலு பாட்டு பூம், கடைசி பாட்டு பூம் வந்து மேனுவலு. ஒவ்வொரு மற்ற பார்ட்ஸ் எல்லாமே ஹைட்ராலிக். ஸோ ரெண்டு ஹைட்ராலிக் சிலிண்டர்ஸ் பாருங்கள், பெரிய ஹியூஜ் மேக்ஸிமம் அட்லீஸ்ட் இந்த இந்த சிலிண்டர் மட்டுமே ஒரு இருபது அடிக்கு மேலே இருக்கும். இந்த மாதிரி சிலிண்டர்ஸ் இதில் ஃபிட் பண்ணியிருக்காங்க. அந்த சிலிண்டரும் பிராண்டட் கம்பெனி, இது லோக்கல் கம்பெனி கிடையாது. இது வந்து டேண்டல் கம்பெனி, ஹைட்ராலிக் சிலிண்டர்ஸ்ல ஸ்பெஷலிஸ்ட் அவங்க. அந்த கம்பெனியோட சிலிண்டர்ஸ் இதில் ஃபிட் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஓகே, ஸோ இந்த பிளேட்டெல்லாம் பார்க்கலாம் நீங்கள். இந்த பிளேட்டு, இந்த பின்னோட இது, இதோட திக்னஸ்ஸு. ஸோ crane இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்கு வந்து உங்களுக்கு இதெல்லாம் இன்னும் டீட்டெயிலாக புரியும். ஸோ இந்த ரோலர்ஸு, இந்த புள்ளி, அதே மாதிரி இந்த பூம் பாருங்க, இங்கே எவ்வளோ லோயர் லெவலுக்கு வந்திருக்கு. நம்ம இந்த இவங்க வந்து ஃபுல்லாக லோ பண்ணிட்டாங்க. ஸோ இதனால் என்ன அட்வான்டேஜ்னா உங்களுக்கு crane வந்து செட்டுக்குள்ளார போகிறதுக்கு, ஹைட்டு கம்மியான இடத்துக்கு போகிறதுக்கு இது ஈஸியாக இருக்கும். அது மேனுவல் பூமு. அதுக்கப்புறம் இது தேர்ட் எக்ஸ்டென்ஷன், இது ஃபர்ஸ்ட் செகண்ட் எக்ஸ்டென்ஷன் பாருங்கள், சிலிண்டர்ஸு. அதே மாதிரி இந்த காலர்ஸ் எல்லாமே ஹெவியாக கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிட்டி வைஸ் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் கிடையாது. அதே மாதிரி இந்த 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 எக்ஸ்டென்ஷனில் வந்து மெயின் பிளேட் போட்டு கீழே வந்து இன்னொரு பிளேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த வளைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இது எக்ஸ்ட்ரா ஸ்டிஃப்னர் பிளேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால பூமோட லைஃப் இன்னும் நல்லா இருக்கும். ஸோ பெண்ட் ஆகுறது அந்த மாதிரிலாம் ஆகாது. உங்களுக்கு வெயிட் தூக்கும் போது நல்லா சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம அந்த ரெண்டு எக்ஸ்டென்ஷன் பார்த்தோம், சிலிண்டர் பார்த்துட்டோம். ஹெவி டியூட்டியான சிலிண்டர்ஸ் கொடுத்துருக்காங்க டேண்டல் கம்பெனியோடது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், அடுத்த இங்கே ஒரு இங்கே ஒரு ஹூக் கொடுத்துருக்காங்க.
ஹூக் பிளேட்டு, மெயின் பூமு, அதோட பிளேட்டு. இது பாருங்க, uttam குரூப்போட சக்தி crane. ஸோ லோக்கல் மற்ற ஏதாவது சக்தி கிரேன்னா இதுதான் uttam குரூப்போட சக்தி crane தான். பார்த்து வாங்க. போலிகளை பார்த்து மற்றவங்க சொல்கிறத அந்த வாட்ஸ்அப்பில் அனுப்புகிற ஃபோட்டோ வீடியோ எல்லாம் அனுப்பிச்சிட்டு பார்த்துட்டு இந்த சக்தியில் உடஞ்சி போச்சுன்னு பண்ணாதீங்க. எதாக இருந்தாலும் எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் தான் சக்தி கிரேனோட தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் மெஷின் சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம், crane சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், மேலே பூமோட மேலேருந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த சிலிண்டர், இந்த சிலிண்டரோட பாட்டு, ரோப்பு, ரோப் திக்னஸ்ஸு பதிமூணு எம்எம் திக்னஸ்ஸு சிலிண்டர். ஸோ இந்த சைடில் இருக்க இன்னொரு இன்னொரு எக்ஸ்டென்ஷன் சிலிண்டர் இந்த சைடு ஃபிட் ஃபிட் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ நீளமான சிலிண்டர் இதில் ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஸோ குவாலிட்டியில் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் கிடையாது. இதில் இந்த மெஷினில் வந்து மூணு ஹூக் வந்திருக்கு. ஸ்டாண்டர்டாக மூணு ஹூக் வர்றது கிடையாது. இவங்க வந்து கேட்டதுனால இந்த ஹூக் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. இதை பாருங்க, மதர் பூமு, மதர் பூமோட மவுண்டிங்கு. மதர் பூம் வந்து நார்மல் பூமு, மெயின் பிளேட் போட்டு அதுக்கப்புறம் இந்த பிளேட் போட்டிருக்காங்க பாருங்க. இந்த you type plate இது பாருங்க, இந்த பிளேட் வளைச்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால இன்னும் எக்ஸ்ட்ரா ஹெவி டியூட்டி ஆயிருது பூம். ஸோ அதனால பெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கம்மி. ஸோ மைன்ஸ் பூம்ஸ் காட்டிலும் இந்த பூம்ஸில் வந்து பூமில் வந்து உங்களுக்கு டபுள் பிளேட் போட்டிருக்காங்க ஹெவி டியூட்டியாக. சக்தி crane பதினஞ்சு டன்னு அறுபத்தஞ்சு அடி பூம். ஸோ இப்போ நம்ம ஃபுல்லாக இதை பார்த்துட்டோம், பூம் ஃபுல்லாக பார்த்தோம். பூமு, ரெண்டு எக்ஸ்டென்ஷன் சிலிண்டரு, ரோப்பு, ஹூக்கு. இவர் வந்து ஃபுல்லாகவே எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நம்ம உங்களுக்கு பார்க்கறதுக்காக பாருங்கள், ஹூக்கு கூட நல்லா ஹெவி டியூட்டியானது, குவாலிட்டியான பிராண்டட் இந்த பிளேட்ஸு எல்லாமே. அதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து சேஃப்டிக்காக எக்ஸ்டென்ஷன், அந்த அவுட்ரிக்கர்னு சொல்லுவாங்க, ஸ்டெபிளைசர் அவுட்ரிக்கருக்காக அவுட்ரிக்கர் கொடுத்துருக்காங்க. பதினஞ்சு டன் அறுபத்தஞ்சு அடியில் பதினஞ்சு டன்னில் எல்லா மாடல்லையுமே முப்பத்தாறு டன், முப்பத்தாறு அடி, நாற்பத்தி ரெண்டு அடி, ஐம்பத்தஞ்சு அடி, அறுபத்தஞ்சு அடி, எழுபத்தஞ்சு அடி வரைக்கும் இந்த அவுட்ரிக்கரு நாங்கள் உங்களுக்கு ஃபிட் பண்ணி தர்றோம். இந்த அவுட்ரிக்கரோட யூஸ் என்னன்னா, வண்டு கவிழால இருக்கும், சேஃப்டியாக இருக்கும், உங்கள் பொருள் தூக்கும்போது எக்ஸ்ட்ரா சேஃப்டியாக இருக்கும். ஸோ அந்த ஃபரானா கிரேனுக்கு அளவுக்கு இல்லைனாலும் இதில் சேஃப்டி இம்பார்ட்டன்ஸுக்காக கொடுத்துருக்காங்க. இந்த அவுட்ரிக்கர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அவுட்ரிக்கர் வந்து ஹைட்டு தரையிலேருந்து நல்லா ஒரு ஒரு அடிக்கு மேலே ஏற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் ஸ்பீட் பிரேக்கரில் அதெல்லாம் டச் ஆகுறது அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் கம்மி. ஸோ கிரவுண்ட் கிளியரன்ஸு நல்லா கொடுத்துருக்காங்க இதில். இந்த அவுட்ரிக்கர் வந்து நீங்கள் ரோட் ட்ராவலிங் பண்ணும்போது எங்கேயுமே டச் ஆகாது. ஓகே, அவுட்ரிக்கர் ரெண்டு சிலிண்டர்ஸு, அவுட்ரிக்கர் வெளியிலையும் கொஞ்சம் நீங்கள் மூவ் பண்ணலாம் பாருங்க.
இந்த பின்னுக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறம் அவுட்ரிக்கருக்கு எடுத்து இப்படி மூவ் பண்ணலாம். அவுட்ரிக்கர் சிலிண்டரு, அதுக்கப்புறம் அவுட்ரிக்கருக்கான சேசிஸ் ஹெவி டியூட்டியாக மவுண்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்கள், இந்த மவுண்டிங். ஸோ ஒவ்வொரு பார்ட்டும் ஒரு வெல்டிங்குமே குவாலிட்டியில் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் கிடையாது. பக்காவான வெல்டிங் அடிச்சிருக்காங்க பாருங்கள். ஸோ இதுதாங்க ஒரிஜினல் சக்தி. சக்தி கிரேன்னா இந்த லோகோ பார்த்துக்குங்க. மற்ற வேற வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் வர்ற வீடியோ வர்றது எல்லாமே நம்பாதீங்க. பூம் உடஞ்சிருச்சு, அது உடஞ்சிருச்சுன்னு. இதான் சக்தி கிரேனோட லோகோ, இந்த பிராண்டு இதுதான் சக்தி. ஸோ நான் இங்கே வந்து உங்களுக்கு சொல்ல சொல்ல விரும்புகிறேன், எந்த ஒரு கம்பெனியுமே எல்லா பொருளுமே அவங்களே Manufacturing பண்ணுறது கிடையாது. எல்லாமே ஒரு இடத்துலேருந்து வாங்குறாங்க, வாங்கி அசம்பிள் பண்ணி தர்றாங்க. ஓகே, சரி, இந்த மாதிரி உங்களுக்கு சொன்னல, சிலிண்டர் வந்து டேண்டல் கம்பெனி, இந்த மாதிரி இந்த வால்வு ஒரு கம்பெனி, அது அதில் எந்த பெஸ்ட்டாக இருக்கோ, தரம் எங்கே நல்லா இருக்கோ அந்தந்த கம்பெனிலேருந்து வாங்கி தான் தர்றாங்க. ஸோ ஆல்மோஸ்ட்டு மற்ற கிரேனில் என்ன இருக்குதோ, எந்த கம்பெனியில் எதுலேருந்து பெஸ்ட்டாக வாங்குறோம், அதை காட்டிலும் பெஸ்ட்டாக தான் நம்ம சக்தி கிரேனில் ஃபிட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சேசிஸ் பார்த்துட்டோம். Out rigger X stabiliser cylinder இதோட பாருங்கள். ஸோ எல்லாமே ஹெவி டியூட்டியாக இருக்குது. ஸோ உங்களுக்கு லைஃப் நல்லா பக்காவாக வரும், லாங் டேர்மாக யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த front jack, front lift cylinder சொல்லுவாங்க, lift சிலிண்டர் சொல்லுவாங்க, ஃப்ரண்ட்டு ஜாக்கின்னு சொல்லுவாங்க. இது வந்து தொண்ணூறு எம்எம் டயாங்க, தொண்ணூறு எம்எம் டயாம் இதில் ஃபிட் பண்ணியிருக்காங்க பாருங்க. அதோட மவுண்டிங்கும். இந்த சிலிண்டருமே பிராண்டட் கம்பெனி தான், டேண்டல் க கம்பெனி. ஜோ ஹைட்ராலிக்ஸில் ரொம்ப பேர்வான கம்பெனி, நல்ல தரமானது, குவாலிட்டியானது. ப்ளஸ் இதில் இந்த வால்வு கொடுத்துருக்காங்க, கவுண்டர் பேலன்ஸ் வால்வுன்னு சொல்லுவாங்க. இந்த வால்வோட பர்பஸ் வந்து மெஷின் வெயிட்டு தூக்கிட்டு லிவர் டச் பண்ணாத வரைக்கும் அந்த பொருள், அந்த lift எந்த லிவர் பொசிஷன் வச்சுருங்க அங்கே தான் இருக்கும், கீழே இறங்காது. அதுக்கப்புறம் இதில் ஃபுல் ஏர் பிரேக் தர்றாங்க ஸ்டாண்டர்டாக. ஸோ அந்த ஏர் பிரேக்கருக்கான ஃப்ரண்ட்டு பூஸ்டர் இது பாருங்கள். இந்த ரேச்செட் இதில் ஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த இந்த ட்ரம், இந்த பிரேக் பூஸ்டர் கூட பிராண்டட் கம்பெனி மிண்டான்னு ஒரு கம்பெனி பண்ணுறாங்க. அவங்க இந்த பூஸ்டர்ஸில் ரொம்ப ஃபேமஸான கம்பெனி, தரமான கம்பெனி. அதோட பிரேக் பூஸ்டர்ஸ் இதில் ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ அந்த ஸ்டெபிளைசருக்கான இந்த ஹோசஸ் இதை கொடுத்துருக்காங்க. அந்த ஹோசஸ் எல்லாம் கரெக்டாக கீழே இது பண்ண மாதிரி பக்காவாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது lift cylinder jack, jack cylinder front. அதுக்கப்புறம் இந்த மிஷினில் வந்து ஃப்ரண்ட்டு டயர் வந்து பன்னெண்டுக்கு இருபது போட்டிருக்காங்க. ஸோ ஹெவி டியூட்டியாக இருக்கும். ஃப்ரண்ட்டு டயர் பாருங்கள், பன்னெண்டுக்கு இருபது, பன்னெண்டுக்கு இருபது டயர் ஜேகே கம்பெனியோடது. ஸோ டயர் எந்த வேணால் வரலாம், அப்பல்லோ, ஜேகே, அது வந்து ஃபிக்ஸ் கிடையாது. அவங்க ஸ்டாக்கில் என்ன இருக்குதோ அதை போட்டு அனுப்பிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் இதில் டூல் பாக்ஸு ஸ்டாண்டர்டாக வருது. மற்ற கம்பெனிலலாம் டூல் பாக்ஸ் கொடுக்குறது கிடையாது. ஸோ நீங்கள் லோக்கலாக ஒரு பத்து பதினஞ்சாயிரம் செலவு பண்ணி லோக்கலாக ஒரு பெயிண்ட் அடித்து டூல் பாக்ஸை மாட்டணும். சக்தி கிரேனில் ஸ்டாண்டர்டாகவே டூல் பாக்ஸு ஃபேக்ட்ரிலேருந்தே வந்துடுது.
ஸோ இதுக்கான செலவும் உங்களுக்கு மிச்சம். அதுக்கப்புறம் ஸ்டியரிங் சிலிண்டர் பாருங்கள், நல்லா பெரிய ஹெவி டியூட்டியான ஸ்டியரிங் சிலிண்டர் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் அந்த ஸ்டியரிங் சிலிண்டர் மேலே அடிபடக்கூடாது, இந்த ராடுக்கு இந்த ராடு வந்து அடிபடக்கூடாதுனால இந்த மேலே வந்து ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க, அந்த கார்டு பிளேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிளேட்டும் நல்லா ஹெவியான இருக்குது. ஸோ ஏதாவது விழுந்தாலும் இந்த பிளேட்டில் தான் விழும், இந்த சிலிண்டரு டேமேஜ் ஆகாது, இதோட லைஃப் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இதான் uttam கன்ஸ்ட்ரக்ஷனோட சக்தி கிரேனோட பிளேட், நம்பர் பிளேட் பாருங்கள். ஸோ இந்த சைடு பார்த்தோம் ஏ ஃப்ரேமு. இந்த பாருங்கள், ஏ ஃப்ரேம் கொடுத்து ஏ ஃப்ரேமோட திக்னஸ் எல்லாம் பாருங்கள், இந்த பிளேட்டு திக்னஸ் எல்லாமே நல்லா ஹெவியாக கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இந்த கீழே வர்ற இந்த பிளேட்டுக்கு எக்ஸ்ட்ராவாக இன்னொரு ஸ்டிஃப்னர் பிளேட் போட்டிருக்காங்க. ஸோ அதனால் எக்ஸ்ட்ரா ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் கொடுத்து ஹெவி டியூட்டியாக போட்டிருக்காங்க. இது இதுவும் லைஃபு உங்களுக்கு நல்லா வரும். அதுக்கப்புறம் இதில் மைக்கோ போஸ்ட் இன்ஜின் வந்து சிம்சன் எஸ் ஃபோர் இன்ஜினு, அதோட போஸ்ட்டு வாட்டர் பம்பு, கம்ப்ரஸரு, அதுக்கப்புறம் போஸ் கம்பெனியோட ஃபியூயல் ஃபில்டரு பாருங்கள், ஃபியூயல் ஃபில்டரு பிராண்டட் கம்பெனி தான். ஸோ ஒவ்வொரு பொருளுமே குவாலிட்டியில் எந்த ஒரு இதுவும் கிடையாது, best of the best. Okay, அதுக்கப்புறம் water tank, sorry compressor, air tank, அதோட அன்லோடர் வால்வு, இங்கே பின்னாடி ரியர் பூஸ்டர், பிரேக் பூஸ்டர், ஸ்டியரிங்கோட வால்வு. ஸோ எல்லாமே குவாலிட்டியில் எந்த ஒரு இதுவும் கிடையாது, பெஸ்ட் குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம இதில் பாருங்கள், இதில் ரியர் டயர் வந்து அப்போலோ கொடுத்துருக்காங்க, பதினாலுக்கு இருபத்தி நாலு. ஸோ இவங்க கேட்டதுனால பதினாலுக்கு இருபத்தி நாலு கொடுத்துருக்காங்க. இருபத்தஞ்சு நம்ம சப்ளை பண்ணலாம். இது இன்னும் கொஞ்சம் வெயிட் நல்லா பிடிக்கும். அது பக்கம் கேபின்னு ஹெவி டியூட்டியானது. இது பாருங்கள், இந்த பூமோட இந்த இதுவுமே ஹெவியாக கொடுத்துருக்காங்க. நாலு பக்கம் அந்த நாலு பிளேட் போட்டு எக்ஸ்ட்ரா ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மற்ற பிராண்டை காட்டிலும் இதோட திக்னஸும் இதோட வெயிட்டும் அதிகமாக இருக்கும். ஸோ ஃபுல் கம்ப்ளீட் மெஷினோட வெயிட்டே மற்ற கம்பெனியோட இதோட பார்த்தா தரத்தை காட்டலாம், வெயிட்டை மெஷினோட வெயிட்டே அதிகமாக இருக்கும். ஸோ மெஷின் உறுதியாக இருக்கும், லாங் டேர்மாக இருக்கும். அதுக்கப்புறம் கவுண்டர் வெயிட்டு பாருங்க, ஹெவி டியூட்டியான கவுண்டர் வெயிட் இதில் ஃபிட் பண்ணியிருக்காங்க சக்தி கிரேனில். ஸோ உங்களுக்கு நல்லா லோட் தூக்குறதுக்கு ஹெவியாக இருக்கும் பாருங்க கவுண்டர் வெயிட்.
அதுக்கப்புறம் இது பக்கம் இன்னொரு தடவை காமிக்கிறேன். சக்தி கிரேன்னா இதுதான். மற்ற எஸ்சி மற்ற போலிகளை பார்த்து ஏமாந்துடாதீங்க. இதுதான் ஒரிஜினல், இதுதான் தரமானது, குவாலிட்டியானது. இது கேபினு. கேபினில் ஒரு தேவையான பெல்ட் எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க கஸ்டமர்ஸ். ஃபேன் வந்து ஸ்டாண்டர்டாக வருது, மற்ற கம்பெனியில் வர்றது கிடையாது. கேபினில் அந்த levers, gauges, air temperature, water air pressure gauge, water temperature gauge, alternator charging gauge, engine oil level gauge, speed, horn, indicator, back light, distributor valve. நம்ம கீழே வந்து பார்க்கலாம். இதில் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் வால்வு வந்து வால்வ் ஆயில் கம்பெனியோட டிஸ்ட்ரிபியூட்டர் வால்வு ஃபிட் பண்ணியிருக்காங்க. பேட்டரி பேட்டரி இங்கே இருக்குது. சீட்டும் ஹெவி டியூட்டியான சீட்டு. இப்போ நம்ம பதினஞ்சு டன் அறுபத்தஞ்சு அடி பூம் சக்தி ஹைட்ரா கிரேனோட ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், இது ஏர் டயரு. இது புது வண்டி தான். பாருங்கள், கவுண்டர் வெயிட் எவ்வளோ ஹெவியாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இந்த கஸ்டமரை பற்றி நம்ம இன்னும் டீட்டெயிலாக பேசலாம். அவர் வந்து இந்த மிஷினை வச்சு பதினஞ்சு டன்னு வெயிட்டை தூக்கி டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காரு. ஸோ நம்ம அதுக்கான செப்பரேட் வீடியோ நம்ம சேனலில் நீங்கள் பார்க்கலாம், அவர் எப்படி யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மிஷினோட குவாலிட்டியை பற்றி அவரும் சொல்லுவார். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த கண்ட்ரோல் வால்வ் எந்த ஒரு மிஷின்லையுமே எடுத்தாலும் அது ஹைட்ராலிக் பம்பு, ஹைட்ராலிக் பம்ப்லேருந்து டேங்க்கு, hydraulic pump, control valve, control வால்வ்லேருந்து oil வந்து சிலிண்டர்ஸுக்கு winch மோட்டருக்கு போகுது. ஸோ இந்த கண்ட்ரோல் வால்வும் ஒன்றாத முக்கியமான காம்பனண்ட். இந்த பாருங்கள், இதுக்குள்ளே இருக்க கண்ட்ரோல் வால்வு இதுவும் Volvo oil company. So branded component. So local item எதுவுமே இதில் கிடையாது. வைப்பர் மோட்டர் கொடுத்துருக்காங்க, வைப்பர். இது வந்து ஹைட்ராலிக் ஆயில் டேங்க்கு, அதோட level gauge, diesel tank, diesel டேங்கோட level gauge. அதுக்கப்புறம் ஏர் ஃபில்டர், ஃபுல்லாக ஏர் ஃபில்டர் அசம்பிளி. இது வந்து இது pre cleaner, air filter assembly full. இது கம்ப்ளீட் சிம்சன் கம்பெனிலேருந்து வருது இந்த அசம்பிளி எல்லாமே. இங்க பாருங்கள், உங்களுக்கு சிம்சன் கம்பெனியோட பிராண்டு லோகோ காமிக்கிறேன் பாருங்க. சிம்சன் எழுதிருக்கு. சிம்சன் தான் engine. Model S four double three இதுதான் இன்ஜினோட model. Serial number B four three five seven four இது வந்து சீரியல் நம்பர். ஒவ்வொரு இன்ஜினுக்கும் ஒரு சீரியல் நம்பர் மாறும். எஸ் ஃபோர் டபுள் த்ரீ வந்து ஸ்டாண்டர்டாக இருக்குது, அது வந்து மாடல் நம்பர். கீழே இருக்கிறது சீரியல் நம்பர். ஆல்டர்னேட்டர் இதெல்லாம் கம்ப்ளீட்டாக சிம்சனோட தான்.
எதுக்கு கிரேன்னாலே சிம்சன் என்ஜின் தான் போடணும்? ஏன்னா சிம்சன் இன்ஜின் எதுக்குன்னு சொல்கிறாங்கன்னா, சிம்சன் இன்ஜின் வந்து ரொம்ப நம்பகமானது, லாங் லைஃப் உடைக்கும், டீசல் மெயினில் உங்களுக்கு டீசல் கன்சம்ஷன் கம்மியாக வரும். ஸோ இதுக்கான ஸ்பேர் பார்ட்ஸு ஆல் ஓவர் இந்தியாவில் எங்கே ஒரு கிராமத்தில் முக்கு மூ ஒவ்வொரு மூலை முடுக்குலையும் ஈஸியாக கிடைக்கும். ஸோ இதோட எங்கே வேணால் நீங்கள் பிரித்து பார்த்துடலாம். இதுக்குன்னு ஸ்பெஷலாக எந்த மெக்கானிக்கெல்லாம் தேவையில்லை, யார் வேணால் பிரித்து பார்த்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம இதோட சக்தி கிரேனில் வந்து சோனாலிகா கியர் பாக்ஸ் ஆக்சல் கொடுக்குறாங்க பாருங்கள், சோனாலிகா. ஸோ இதுவும் இன்டர்நேஷ்னல் டிராக்டர்னு சொல்லி இது ரொம்ப நம்பகமான பிராண்டு. ஸோ சோனாலிகாவோட கியர் பாக்ஸு ஆக்சில் இதில் ஃபிட் பண்ணியிருக்காங்க. இது பின்னாடி இருக்க பிரேக் பூஸ்டர் பாருங்க, ஹெவி டியூட்டியாக இதை ஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த ஆக்சில் பின்னாடி ஆக்சில் இதில் மவுண்ட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் பார்க்கலாம். ரியர் ஆக்சில் மவுண்டிங் வந்து எப்படி கொடுத்துருக்காங்க, அதில் உட்காந்துருக்குது. சோனாலிகாவோட கியர் பாக்ஸும் ஆக்சிலும் சோனாலிகா கம்பெனியோடது. சோனாலிகா கம்பெனி ஒரு ஆல் ஓவர் இந்தியாவில் நம்பர் டாப் பத்தில் வந்து முதல் ஒரு அஞ்சு ஆறு நம்பருக்குள்ளார வர்ற டிராக்டர் சப்ளை பண்ணுறாங்க. அவங்க தான் இந்த கியர் பாக்ஸ் சப்ளை பண்ணுறாங்க, இந்த ஆக்சில் சப்ளை பண்ணுறாங்க. அதோட தான் அதோட கியர் பாக்ஸும் அந்த ஆக்சில் தான் நம்ம சக்தி கிரேனில் ஃபிட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இது ரைட் சைடிலோட ஸ்டியரிங் சிலிண்டர் பாருங்கள், ஸ்டியரிங் சிலிண்டர் ஹோஸு அதெல்லாம் ப்ராப்பராக கட்டி வச்சுருக்காங்க. ஓகே, ஸோ இந்த ஏ ஃப்ரேம் ஏ ஃப்ரேமோட திக்னஸ் நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி அதில் சொன்ன மாதிரி இதெல்லாம் ஹெவி டியூட்டி பண்ணியிருக்காங்க பாருங்கள். எக்ஸ்ட்ரா மற்ற கம்பெனி மாதிரி ஒரே ஒரு இந்த பிளேட், மற்ற கம்பெனி என்ன பண்ணுவாங்க, இந்த பிளேட் மட்டும் கொடுப்பாங்க, இது மட்டும் தான் கொடுப்பாங்க, இது கொடுக்க மாட்டாங்க. பாருங்கள், எக்ஸ்ட்ரா இது பீஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொருலையுமே ஹெவி டியூட்டியாக கொடுத்துருக்காங்க. ரேடியேட்டர், ஃபேன் உத்தமோடது, uttam Shakti crane. Okay, அதுக்கப்புறம் winch மோட்டர் பாருங்கள், டைனமிக் கம்பெனியோட winch மோட்டர் இதில் கொடுத்துருக்காங்க, ஹெவி டியூட்டியானது. ஸோ அதுவும் பிராண்டடானது, குவாலிட்டியானது. Tool box. So இதாங்க நம்ம ஃபுல்லாகவே நம்ம டீட்டெயிலாக சக்தி crane பதினஞ்சு டன் அறுபத்தஞ்சு அடி பூமோட ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துட்டோம். உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைப்படணும் இல்லை வண்டி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற நம்பரில் தமிழ்நாடு டீலர் ஓம் இன்ஃப்ராகோரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் உடனே உங்களுக்கு சப்ளை பண்ணுறோம் மெஷின். சர்வீஸ் சப்போர்ட் எங்கிட்ட டெடிக்கேட்டட் சர்வீஸ் இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, சேல்ஸ் இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு சர்வீஸுக்கு எந்த கவலையும் பட வேண்டாம். தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணால் உடனே நாங்கள் சர்வீஸ் கொடுக்குறோம், சப்போர்ட் நல்லா கொடுக்குறோம், ஸ்பேர் பார்ட்ஸ் கொடுக்குறோம்.
ஆல்மோஸ்ட் இதில் வர்ற தொண்ணூத்தொம்பது சதவீதமான ஸ்பேர் பார்ட்ஸு எல்லாமே மேக்ஸிமம் பிராண்டட் கம்பெனியோட தான். இன்ஜினோட ஸ்பேர் பார்ட்ஸ் அது எல்லாமே லோக்கலில் சிம்சன் டீலர்ஷிப்பில் கிடைக்கும், எல்லா இதுலேயுமே கிடைக்கும். சோனாலிக்காவும் சோனாலிகா டிராக்டர் டீலர்ஸ்லேயும் கிடைக்கும். நாங்களும் உங்களுக்கு எல்லா விதமான சப்போர்ட் பண்ணுறோம். ஸோ இதுதான் சக்தி கிரேன் எடுத்தது. ஸோ டோட்டல் சக்தி crane வந்து மொத்தம் மூணு மாடல் மிஷின் வருதுங்க. மூணு crane மாடல் crane வருது. பன்னெண்டு டன்னு, பதினாலு டன்னு, பதினஞ்சு டன்னு. ஸோ பன்னெண்டு டன்னில் வந்து ரெண்டு மாடல் பூம் இருக்குது. பன்னெண்டு டன் முப்பத்தாறு அடி, நாற்பத்தி ரெண்டு அடி, இருபத்தேழு அடி கூட பண்ணி தர்றோம். அதே மாதிரி பதினாலு டன்னில் வந்து முப்பத்தாறு, நாற்பத்தி ரெண்டு, ஐம்பத்தஞ்சு பூம் லென்த்து கொடுக்குறோம். அதே மாதிரி பதினஞ்சு டன்னில் வந்து முப்பத்தாறு, நாற்பத்தி ரெண்டு, ஐம்பத்தஞ்சு, அறுபத்தஞ்சு. இந்த வண்டி நம்ம பார்க்குறீங்க, இந்த அறுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சு அடி வரைக்கும் பூம் தர்றோம். ஸோ இதாங்க ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துட்டோம். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் ஓம் இன்ஃப்ராகோர் சக்தி கிரேனோட தமிழ்நாடு டீலரை அணுகவும். தப்பான போலியான மற்ற ஏதாவது சக்தி கிரேனு எஸ்சிஇ அதை பட்டு வாட்ஸ்அப்லேயோ ஃபேஸ்புக்லையோ பார்த்து ஏமாந்துடாதீங்க. மற்றவங்க சொல்லதை நம்பிடாதீங்க. நீங்களே கரெக்டாக டீலரை பாருங்கள். வண்டி உங்களுக்கு எங்கே பக்கத்தில் இருக்குதோ அது நாங்களே உங்களை கூட்டி போய் வண்டியை காமிக்கிறோம். வண்டியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் டிசிஷன் எடுங்க. நன்றி, வணக்கம்.